திருப்பரங்குன்றம் விஷயத்தை பிரச்சனையை ஆரம்பிச்சதே திமுக. இதை திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களோ உலமாக்களோ வரட்டும், இதே போன்ற ஒரு பொது மேடையில் நான் விவாதிக்க தயாரா இருக்கேன். யாராவது இருக்கா? தில்லி இருந்தா வாங்க. 2020 வரையில் அந்த மலை மேலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா தர்காவுக்கு செல்வதும் அங்க வருடத்துக்கு ஒரு முறை இரண்டு முறை காணிக்கை செல்வதும் தொடர்ந்து வருது. ஆனா 22ல அது தடை விதிக்கின்றார்கள். அப்போது யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. அதன் பிறகு பீஸ் கமிட்டி நடக்கின்றது. அந்த பீஸ் கமிட்டியில் அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இந்து சகோதரர்களும் கூறுகின்றார்கள், இங்கு ஆடு கோழி அரித்து பலியிடுவது வழக்கம் என்று சொல்லும் போது அறநிலைத்துறை அதிகாரிகள் சொல்லுகின்றார்கள், ஆடு கோழி அறுப்பதை என்பது கூடாது, அந்த விஷயத்தை இங்க பேசாதீங்கன்னு சொல்றான். யார் சொல்றது? அறநிலைத்துறை. யாரு? திமுகவினுடைய அறநிலைத்துறை சொல்லுகின்றது.